அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N S E D parent ஆப்பில் நாளைக்கு Smc meeting நடைபெற போகுது. அந்த மீட்டிங்கோட அட்டண்டன்ஸ் வந்து எப்படி வந்து நம்ம T N S E D parent ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அதே மாதிரி ஃபோட்டோஸ் இருந்தால் அது எப்படி அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றியும் பார்ப்போம். எஸ்சிடி பேரண்ட் ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க உங்களுடைய பேரண்ட் ஆப்பை. நீங்கள் T N S E D parent ஆப்பை ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல பாருங்களேன், யூசர் நேம் கொடுத்துருக்காங்களா? இந்த யூசர் நேமில் யாரோட மொபைல் நம்பர் போடணும் அப்படின்னா ஹெச்எம்ஸோட மொபைல் நம்பர், இல்லைன்னா எஸ்எம்சி தலைவியோட மொபைல் நம்பர் வந்து இங்கே வந்து கொடுக்கணும். பாஸ்வேர்டில் வந்து எஸ்ஸுங்கிறது மட்டும் கேப்ஸ் லெட்டர் போட்டு எம்சி ஸ்மால் லெட்டரில் போட்டு அட்டுன்னு போட்டு லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் வந்து அந்த மொபைல் நம்பரோட நம்பர்ஸ் வந்து இதில் வந்து போடணும். சப்போஸ் வந்து தலைவியோட கொடுத்தீங்கன்னா தலைவியோட நம்பரை வந்து இதில் போட்டுட்டு லாகின் கொடுத்துருங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அது வந்து எப்படி இருக்கணும்னா அந்த மொபைல் நம்பர் வந்து ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பராக இருக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தனே பாருங்கள், உறுப்பினர் வருகை, தீர்மானங்களின் பட்டியல், புதிய தீர்மானங்கள், பள்ளி தொகுப்புன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்டேட் பண்ண பிறகு நம்ம ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இந்த முறை மட்டும் உறுப்பினர் வருகை எப்படி இருக்கும்னா Present, ஆப்சண்ட், வேகண்ட் அப்படின்னு சொல்லி மூணு பிரிவாக வந்து அந்த செக்ஷனை அது வந்து காட்டுவாங்க, சரிங்களா? இப்போ நான் வந்து அந்த உறுப்பினர் வருகை போய் ஃபஸ்ட்டு டச் பண்ணுங்க. டச் பண்ணோன்னே இந்த இடத்துல பாருங்களேன், நான் ஒன்று வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் எதை டச் பண்ணால் ப்ரெசண்ட்டுங்கிற போய் டச் பண்ணணும். இந்த இடத்துல பாருங்கள், சூஸ் மெம்பர் ஸ்டேட்டஸ்ன்னு கொடுத்துட்டு Present, ஆப்சண்ட், வேகண்ட். இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை. அவங்க ப்ரெசண்ட்டாக இருந்தால் Present கொடுங்க, ஆப்சண்ட்டாக இருந்தால் ஆப்சன்ட் கொடுங்க, வேகண்ட்டாக இருந்தால் வேகண்ட் கொடுங்க. அது வேகண்ட் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதே நான் வந்து சொல்கிறேன். நான் இப்போ வேகண்ட்டுன்னு இருக்கா இருந்துச்சு அப்படின்னா வேகண்ட் கொடுத்துங்க. முக்கியமாக உள்ளாட்சி உறுப்பினர்களுடைய காலக்கெடு முடிவடைந்து விட்டதால் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வேகண்ட்டுன்னு தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து காட்டணும். நீங்கள் இந்த இடத்துல வேகண்ட்டுன்னு கொடுத்துட்டு ஓகேன்னு கொடுத்துருங்க, சரிங்களா? மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் Present போட்டுருங்க. சப்போஸ் அவங்க வரல அப்படின்னா ஆப்ஷன் போட்டுருங்க. இப்போ நான் இன்னொன்று கூட டச் பண்ணி காட்டுறேன். சப்போஸ் இவங்க வரல அப்படின்னா ஆப்ஷன் கொடுத்துட்டு ஓகேன்னு கொடுத்துருங்க, சரிங்களா?
இந்த முறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குழு புகைப்படம் மற்றும் தீர்மான நகலை வந்து ஆப்பில் வந்து பதிவேற்றம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்களேன், அப்லோடு குரூப் இமேஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. இப்போ சப்போஸ் நீங்கள் டைரெக்டாகவே வந்து நாங்கள் வந்து இமேஜ் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த கேமரா வந்து நீங்கள் வந்து ஆன் பண்ணி டைரெக்டாக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த கேலரியை டச் பண்ணி உங்களுக்கு என்ன புகைப்படம் வந்து நீங்கள் வந்து ஏ ஏற்றி வச்சுக்கிங்களோ அந்த புகைப்படத்தை வந்து இப்படி டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இமேஜ் அப்லோடர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இப்போ டெலீட் பட்டன் நம்ம வந்து தெரியாமல் கொடுத்தோம் அப்படின்னா டெலீட் கொடுத்துக்கலாம். Are you sure you want to delete the இமேஜ்னு கொடுத்துருக்கு. இமேஜ் வந்து டெலீட் பண்ணிடுச்சு. திரும்போட உங்களுக்கு காட்டுறேன் நான். சப்போஸ் நீங்கள் வந்து குரூப் இமேஜ் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் குரூப் இமேஜ் எடுத்துக்கோங்க. அதுமாதிரி ரெசுலேஷன் கண்டிப்பாக வந்து அந்த இமேஜ் வந்து ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்களேன், நான் வந்து காட்டுறேன். இப்போ கேலரியில் போய் ஏதாவது ஒரு படத்தை வந்து நீங்கள் வந்து குரூப் இமேஜ் வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணேன்னு பாருங்கள், இமேஜ் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். இப்போ பேக் வந்துட்டு இப்போ இந்த இமேஜ் வந்து நம்ம வந்து நான் வந்து இது வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சப்போஸ் நம்ம டெலீட் பண்ணணும், அந்த இமேஜ் வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே கீழே வந்து பாருங்களேன், கண்ணு மாதிரி ஒரு இமேஜ் இருக்கும். பக்கத்தில் வந்து டெலீட் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்தீங்க, இப்போ கண் இமேஜை டச் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே தான் இருக்கும். அந்த படத்தை வந்து ப்ரீவியூவாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து பெருசாக்கி கூட அதை வந்து கண் இமேஜை வச்சு பார்த்துக்கலாம். டெலீட் பண்ணணும் அப்படின்னா are you sure you want to remove this இமேஜுன்னு கேட்டுக்கு டெலீட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இமேஜ் ரிமூவ்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலரியில் போய் ரெசுலேஷன் நோட் இமேஜுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம தீர்மானம் போட்டதை வந்து இதில் வந்து முக்கியமான தீர்மானங்கள் மட்டும் ஏற்றணுன்னு இருக்காங்க. அதே மாதிரி தான் இதுவும் கேலரியில் போய் ஏதாவது தீர்மானம் இருக்குது அப்படின்னா இதை டச் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், தீர்மானம் இமேஜ் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. சரிங்களா? இப்போ இது எனக்கு வேணாம், இந்த இமேஜ் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா இப்போ டெலீட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா இதை வந்து டெலீட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ப்ரீவியூ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஐ மாதிரி சிம்பிள் இருக்கா, அதை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீவியூ வந்து நல்லா பெருசாக காட்டும். நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ அதை வந்து பார்த்துக்கலாம். நம்ம டச் பண்ணிவிட்டு இப்போ டெலீட் கொடுக்கணும் அப்படின்னா டெலீட் கொடுத்துருங்க. Are you sure you want to delete this image அப்படின்னா கொடுத்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? இது எல்லாத்தையுமே வந்து நீ இது பண்ணிவிட்டு மறக்காமல் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ப்ரெசண்ட்டுன்னா ப்ரெசன்ட் போட்டுருங்க, ஆப்ஷன்னா ஆப்ஷன் கொடுத்துட்டு சேவுங்கிறத கொடுத்துருங்க மறக்காமல். சரிங்களா? நாளைக்கு இந்த ஒர்க்கு வந்து ரொம்ப முக்கியம். இந்த இதை மட்டும் எல்லாத்தையுமே நீங்கள் அப்டேட் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து சேவுன்னு கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சு. மறக்காமல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எப்பயும் போல் நீங்கள் ஹோம் பேஜுக்கு வந்துட்டு ஹோம் பேஜில் போங்க.
ஹோம் பேஜில் போனால் திரும்ப இதே மாதிரி வந்துடும். செட்டிங்ஸில் போயிட்டு லாக் அவுட்டுன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், are you sure you want to log அவுட்னு கேட்டிருக்கு. ஓகேன்னு கொடுத்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? கொடுத்துட்டு வெளியே வந்துடுங்க. நீங்கள் மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.